அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனி வட்டி கூட்டு வட்டி அந்த மாதிரி சம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்குரிய சம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் 6 ஆண்டுகளில் 60% அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் 12,000க்கு 3 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க கண்டிஷன்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியாது அப்படின்னா அசல் எவ்வளோன்றது தெரியாது. ஆனால் குறிப்பிட்ட அசல்ன்றது கொடுத்துருக்காங்க. 6 ஆண்டுகளில் 60%. ஃபஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். இதிலேருந்து 60% டிவைட் பை 6 அடிச்சு கொடுத்தா என்ன கிடைக்கும்? 10% கிடைக்குமா? 10%. இது வந்து ஆறோட வேல்யூ. சரியா? நெக்ஸ்ட்டு அமௌண்ட்டு, இதில் வந்து கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டினா என்ன? ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், அமௌண்ட்டு கண்டுபிடிக்கணும். அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா என்ன? A equal to P into 1 plus R by 100 whole power n. சரியா? இப்போ பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12,000 கொடுத்துருக்காங்க. இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 10 by 100 whole cube. சரியா? இதை சிம்பிளிஃபை பண்ணது 0 0 கட் ஆயிரும். நமக்கு ரிமைனிங் என்ன இருக்குது? 12,000 into 1 plus 1 by 10 whole க்யூப்னு கிடைக்கும். சரியா? நெக்ஸ்ட்டு 12,000 இன்ட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணால் மேலே வந்து ஒன்று இருக்கா, எல்சிஎம் எடுத்தால் 11 பை 10ன்னு கிடைக்கும், ஹோல் க்யூப். ஓகே, இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா 12,000 into 11 by 10 into 11 by 10 into 11 by 10. இந்த மூணு ஜீரோவும் கட் ஆயிரும். கட் ஆகிட்டா ரிமைனிங் நம்மளுக்கு என்ன இருக்குது? 12,000 into 12,000 into 11 into 11 into 11 இருக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? சாரி, 12,000 கேன்சல் ஆயிடுது, அந்த 0 3 0 கேன்சல் ஆயிடுது. ரிமைனிங் வந்து 12 into 11 into 11 into 11 கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதை சிம்பிளிஃபை பண்ணால் 12 into 11 into 11 into 11, 11 11 sir 121 வரும். அதோட 12ஐயும் இதையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 15,972ன்னு கிடைக்கும். நம்மளுக்கு கேட்குறது வந்து வட்டி தான் கேட்குறாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அசல் எவ்வளவு? நம்மளுக்கு அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12,000 கொடுத்துருக்காங்களா? அப்போ அந்த 12,000 15,972லேருந்து 972லேருந்து 12,000 சப்ராக்ட் பண்ணுங்கள். 2 7 9 3. அப்போ எது answer? C is the correct answer. Okay, next sum பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டொன்றுக்கு 7% அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை 90,000 எனில் 2 ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ அந்த சம்மு எப்படி கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் இந்த சம்மும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 90,000 இன்ட்டு ஃபார்முலா என்னன்னா அதே ஃபார்முலா தான் இங்கேயும். அதாவது P into 1 plus R by 100 whole power n, அதே ஃபார்முலா தான். இப்போ பியோட வேல்யூ 90,000 கொடுத்தாச்சு. 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ 7%, அப்போ 7 பை 100 ஹோல் பவர் என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 ஆண்டுகள். அப்போ 2 ஆண்டுகள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 90,000 into 107 divide by 100 whole ஸ்கொயருன்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 90,000 into 107 divide by 100 into 107 divide by 100. இப்போ இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ கட் ஆயிரும், இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ கட் ஆயிரும், ஒரு ஜீரோ கட் ஆகுமா? 90,000. இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ, அப்போ 1 2 3 4 ஜீரோ கட் ஆயிரும். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 99 into 9 into 107 into 107. Answer வந்தால் என்ன வரும்? மூணையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 19, 9 இன்ட்டு 1011 449 கிடைக்கும். ஓகே, இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் 81. அப்போ இங்கே ஒன்றில் முடிகிற மாதிரி நம்பர் எது தான் இருக்குது? 103041. இதுதான் இதனுடைய ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். கீழ்கண்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளனன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சம்ஸு கொடுத்தோங்க அப்படின்னா ஒன்று ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும், இல்லைன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து அப்பர் கேஸ் லோவர் கேஸ் ரெண்டாவது பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ட்ரையாங்கிள், மேலே இருக்க ட்ரையாங்கிள் மட்டும் பாருங்கள். இந்த ட்ரையாங்கிளில் எத்தனை லைன் வந்து உள்ள இன்சைடு வந்து எத்தனை லைன் இருக்குன்னு பார்க்கணும். மொத்தம் எத்தனை லைன் இருக்குது? மொத்தம் 2 லைன் இருக்குது. 2 லைன் வந்தால் ஒரு இது மெத்தட் இருக்குது, ஒரு லைன் வந்தால் ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். எத்தனை முக்கோணங்கள் இருக்குது? 1 2 3 4. சரியா? மேலே 2 லைன் இருக்கிறதுனால நம்ம 4 இன்ட்டு 2, அப்போ எவ்வளோ வரும்? 8 வருமா? அதேமாதிரி கீழே இருக்க ட்ரையாங்கிள் பாருங்கள். கீழே இருக்க ட்ரையாங்கிள் பாருங்கள். கீழே இருக்கிறதுல வந்து எத்தனை லைன் வந்து இன்சைட் லைன் இருக்குது? ஒரே ஒரு லைன் இருக்குது. ஆனால் முக்கோணம் வந்து 1 2. சரியா? அப்போ கீழே வந்து ஒரே ஒரு லைன் இருக்கிறதுனால அந்த 2 அப்படியே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிறத பார்க்கணும். இந்த சைடில் இருக்கிறத பாருங்கள். இதில் எத்தனை முக்கோணம் இருக்கும்? 1 2. சரியா? 2 ஹோல் முக்கோணம் சேர்த்து மொத்தம் 3. ஓகே, அடுத்து இப்போ ஃபுல்லாக பார்க்கணும். ஃபுல்லாக பார்த்தா என்ன கிடைக்கும்? இங்கே ஒரு முக்கோணம் இருக்கா, ஃபுல்லாக ஒன்று இருக்குது. அதே மாதிரி கீழே. சரியா? அப்போ மொத்தம் எத்தனை ஆச்சு? 2. மொத்தம் எத்தனை வரும்? ஆட் பண்ணுங்கள் டோட்டலாக. 8 2 10, 13, 15. அப்போ 15. அப்போ D is the correct answer. Okay, அடுத்த சம் பாருங்கள். இது நாலாவது சம்மு. வந்து நாலாவது சம்மு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, which number is in opposite line of 3, அதாவது 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் என்ன, எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இந்த சம் எப்படி போடுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த டைஸை நல்லா கவனிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு எந்தெந்த நம்பர்லாம் சேமாக இருக்குன்றதை பார்க்கணும். 2 சேமாக இருக்குது, 5 சேமாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு நம்பரை எடுத்துக்கலாம். நான் வந்து 2 எடுக்கிறேன்னு வைங்க. 2 எடுக்கிறேன். சரியா? 2 எடுத்தால் கிளாக் வைஸ் பார்க்கணும். இப்போ கிளாக் வைஸ்னால் இதுதான் கிளாக் வைஸ். அப்போ 2க்கு கிளாக் வைஸ் இது 5, அடுத்து இதுக்கு 3, அடுத்து இதுக்கு 2, தேவை. மறுபடியும் அகைன் இங்கே வந்துடும். அடுத்து இந்த டைஸில் பாருங்கள். இதில் வந்து 2 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதே 2. சரியா? இப்போ 2 வந்து இங்கே இருக்கா, கிளாக் வைஸ் போது இது இங்கே வருமா 5, அடுத்து இது வந்து இங்கே வரும் 4. சரி, இப்போ அவங்க கேட்டிருக்கிறது வந்து 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண். அப்போ 3க்கு எதிராக என்ன இருக்குது? 4. அப்போ B is the correct answer. ஏன் 5 எடுக்கலாம்ல, அதுவும் சேம் நம்பர் தானே அப்படிங்களாலும் அப்படி எடுத்தாலும் ஒரே ஆன்சர் தான் நம்மளுக்கு வரும். கவனிங்க, இப்போ 5 எடுத்துக்கலாம். 5 எடுத்தோம் அப்படின்னா 5க்கு கிளாக் வைஸ் என்ன? 3, அடுத்து 2. சரியா? அதே மாதிரி இந்த டைஸில் பாருங்கள், 5 கிளாக் வைஸ் நம்பர், இங்கே 4, அதே மாதிரி இங்கே 2. ஓகேவா? அப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன? 3க்கு எதிரான தானே. அப்போ இதுக்கு எதிராக என்ன இருக்குது? 4. எப்படி போட்டாலும் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் தான் வரும். அப்போ B is the correct answer. Okay, next number, next sum என்ன அப்படின்னா, விடுபட்ட எண்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Find the missing number. என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 49, 121, 169. நடுவில் இருக்க நம்பர் என்னன்னு தெரியாது. சரியா? இந்த நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த நம்பர் கேட்டிருக்காங்க. 361 கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் நல்லா கவனித்தோம் அப்படின்னா இது எல்லாமே ஸ்கொயரோட ஃபார்ம், வர்க்கப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். 7 ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. 49 எப்படி பிரிக்கலாம்? 7 ஸ்கொயர். சரியா? அதே மாதிரி 121 11 ஸ்கொயர் பிரிக்கலாமா? அதே மாதிரி 169 13 ஸ்கொயர். அடுத்து வர இங்கே பாருங்கள், 11 11 13 எல்லாமே ஆட் நம்பராக வருதா? அப்போ 11 7 11 13. ஓகே, நெக்ஸ்ட் வரக்கூடிய நம்பர் என்னது? 14 வந்து ஈவன் நம்பர்னால அது வராது. 15உம் வராது. அடுத்து என்ன வரும்? 17. 17 ரெண்டு தடவை போட்டோன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்? 289. அடுத்து 18 வருமா? வராது. இது வந்து எதனோடது? 19ஓடது. சரியா? அப்போ 289 தான் கரெக்டான ஆன்சர். அப்போ சி is the கரெக்டான ஆன்சர். ஓகே.